நாமளும் கடவுளை கும்பிடுற பக்தி இருக்கிற பல பேரை பார்த்திருக்கிறோம். திடீர்னு ரோட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மரத்தை கடவுளா கும்பிடுவாங்க. ஒரு லாஜிக் இருக்கு, புரிஞ்சுக்கிறோம். சில சமயம் அந்த மயில் கல்லு அதை கூட சாமியா கும்பிடுறாங்க. சரி ஓகே, நிறைய படத்துல பார்த்திருக்கிறோமே, அதையும் நாம புரிஞ்சுக்கிறோம். சில பேர் குலதெய்வம் மாதிரி வீட்டுக்கு உதவி பண்ணிருப்பாங்க. வீட்டிலேயே இருக்கிற முதியோரா இருக்கலாம், ஒரு நாலு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஆளா கூட இருக்கலாம். அவரை கூட சாமியா கும்பிடலாம், குலதெய்வமா கும்பிடலாம், அதை கூட ஒத்துக்கலாங்க. இல்ல நல்லது பண்ண காமராஜரை கூட கடவுளா கும்பிட்டா கூட சரின்னு ஒத்துக்கலாம். ஆனா ஒரு வட்டிக்கு விடுறவன், அதுவும் வட்டிக்கு கொடுத்த அந்த காசுக்கு வட்டி கிடைக்கலன்னா எவன் கடை வாங்கினானோ அந்த கடை வாங்கினோட வீட்டுக்கு போய் கடை வாங்கினவனோட பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு மத்தியில போய் படுத்துக்கிறவன், அப்பேற்பட்ட ஒருத்தவனுக்கு கோயிலை கட்டி அவனை சாமியா கும்பிடுறது ஒரு கிராமம். அந்த கிராமத்தை பத்தியும் இவ்வளவு கேவலமான ஒருத்தன் எப்படி கடவுளானாங்கிற அந்த கதையை பத்தியும் தான் கத்தப்பள்ளிலோ சப்புடு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்த இந்த தெலுங்கு படத்தை பார்த்து நாம தெரிஞ்சுக்க போறோம். படத்தோட ஸ்டோரிக்குள்ள போலாமா? ஸ்டார்டிங்லே எடுத்ததுமே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. வட்டிக்கு விடுறவர்கிட்ட எடுபடியா வேலை பார்க்கறவன், வட்டியை வசூல் பண்றவன் இவன் தான். சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். யார்கிட்ட இப்ப பேசிட்டு இருக்கிறான்னு நினைச்சு பேசிட்டு இருக்கிறான் தெரியுமா? அந்த வட்டிக்கு விடுறவர் தான் இப்போ கடவுள் ஆயிட்டாரு. பின்னாடி இருக்கிற அந்த கோயில் அவருக்கு கட்டப்பட்ட கோயில் தான். ஏயா உன்னை கடவுளா ஆக்கினது நானு, கடைசியில எனக்கே ஆப்படிக்கிறேல, என் காதலுக்கு ஆப்படிக்கிறேல, நீ கடவுள் இல்ல, நீ ஒரு சாத்தான், உனக்கு கோயிலா அப்படின்னு சொல்லி அந்த கோயிலையே எரிக்க போறார். இதை ஒரு இன்ட்ரோவா காமிச்சு படத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப கட் பண்ணி பிளாஷ்பேக்கு போறோம். பிளாஷ்பேக்ல பார்த்தா அதே மரத்துல தன்னோட புல்லட்டு வண்டியை நிப்பாட்டி அங்க தம் அடிச்சிட்டு இருக்கிறாரு வட்டிக்கு விடுறவர். அங்கங்க குழி தோண்டிக்கிட்டே இருப்பாப்ல. எதுக்கியா குழி தோன்றாருன்னு கேட்டா, இவருக்கு யாராவது கடை வாங்கினாங்கன்னா அவங்க நிலத்தையும் அப்படி இப்படின்னு எழுதி வாங்கிறது வழக்கம். எல்லா இடத்துலயும் தோன்றது வழக்கம். எதுக்கு தோன்றாரு? ஏதாவது கிரானைட் கல்லு கிடைக்கும், நல்ல கனிமம் கிடைக்கும், இன்னும் செட்டில் ஆயிடலாம்னு ஒரு ஆசை. அதான் அங்கங்க தோண்டி தள்ளிக்கிட்டே இருப்பாப்ல. இப்ப கூட பாருங்க, வட்டியை வசூல் பண்றதுக்காக தான் ஒரு பாய் கடைக்கு வராரு. அந்த பாய் கிட்ட காசு கொடுத்துருப்பா போல, ரெண்டு மாசம் வட்டி வரல, வசாரிக்கிறதுக்காக வசூல் பண்றதுக்காக வந்திருக்கிறாரு. அடுத்த மாசம் கொடுத்துறேன்னு பாய் சொன்னா இவர் கேட்க மாட்டேங்கிறார். பேத்திக்கு மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்கிறாப்லையா, அதுல கொஞ்சம் ஜலவாயிடுச்சுன்னு பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, பேசாம நான் மாப்பிள்ளை ஆயிடுறேன்னு அந்த பேத்திக்கிட்ட போய் கல்யாணத்தை பத்தியும் கல்யாணத்துக்கு பிறகு நடக்கிறத பத்தியும் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். எவ்வளவு கேவலமான ஜந்துன்னு பாய்க்குமே அவனை கண்டா ஆகாது கோவம். விட்டா எல்லாம் மீறி போயிருவாருன்னு பயந்துகிட்டு வட்டி வசூல் பண்றவரு என்னைய அவங்க எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கிறதா, ஒரு இடத்துல இருக்க மாட்டியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இவங்க கிட்ட நான் வசூல் பண்ணிட்டு போனேன், மறுபடியும் வசூல் பண்றதுக்கு வந்து நிக்கிற அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறார். ஆக்சுவலா பாய் பணம் கொடுக்கவே இல்லை, இவன் தான் சொந்த கணத்தை போடுறான், அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறான். அப்புறம் யார் யாரெல்லாம் வட்டி கொடுத்தாங்களோ மொத்தத்தையும் கணக்கு பண்ணி வட்டிக்கு இவர்கிட்ட கொடுக்குறாப்ல. சரி வண்டியில ஏறலாமேனு பக்கத்துல வரும்போது டப்புன்னு புல்லட் வண்டி முன்னாடி நகர ஆரம்பிக்குது. ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாண்டை விட்டு எகிரி வெளியில வருது. என்னையா அது, எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், உங்க வண்டியில அந்த ஸ்டாண்டு கிட்ட இருக்கிற அந்த ஸ்ப்ரிங் வந்து ஓவர் டைட்டா இருக்குதான், எப்பயாவது பொசுக்கு பொசுக்குன்னு அதுவே அந்த ஸ்ட்ரிங்கு வண்டியை தள்ளி விட்டுருது. நல்லா ஸ்டாண்டு போட்டுட்டு இருக்கிற வண்டி டப்புன்னு ஸ்டாண்டை விட்டு வெளியில வரும், கீழே விழும். இல்ல ஸ்டாண்டை விட்டு வெளியில வந்து நிலம் நல்லா சமதளமா இருந்துச்சுன்னா டப்புன்னு நிக்கும். இதை சரி பண்ணுங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க, பழைய வண்டி வித்து தொலைங்கனாலும் கேட்க மாட்டேங்கிறேன்னு சொல்லும்போது, ஏய் என் காதலுக்கு பாத்தியமான ஒரு வண்டியாது, இதை பத்தி தப்பா பேசாதையாங்கிறாரு வட்டிக்கு வரவர். அப்புறம் அந்த ஊர்ல ஒரு பெரிய குடி ஒண்ணு இருக்குதான், ஏதோ ஒரு ரெட்டி இருக்கிறாருலாம். அந்த ரெட்டியை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. சொந்தமா இவருக்கு இந்த ஊர்ல ரைஸ் மில் இருக்குது. அந்த ரெட்டியோட பொண்ணை தான் நம்ம ஹீரோ லவ் பண்றான் போல. ஆந்திரா தெலுங்கானால ரெட்டிங்கிறது மேலையும் இவன் ஏதோ கீழையும் அப்படிங்கிறாப்புல பேசிக்கிறாங்க. அதனால கண்டிப்பா அவர் எனக்கு கட்டி வைப்பாரான்னு தெரியல, நீங்க தான் ஏதாவது பார்த்து எனக்கு கட்டி வைக்கணும்னு வட்டிக்கு விரவர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறான். அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும், வண்டியை பாத்துக்க அப்படின்ட்டு போறாப்ல. ரெட்டி கிட்ட போய் பேசுறாப்ல. சரி என்ன மேட்டரை பேச வந்திருக்கிறாருன்னா, அங்கங்க குழியை தோண்டிட்டு இருக்கிறான்ல, அந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பா குழி தோன்றது தப்புன்னு இன்னொருத்தவ மூலமா கேஸ் போட வச்சிருக்கிற போல தெரியுது. தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாதீங்கன்னு அழகா சிரிச்சுக்கிட்டே ஆனா மிரட்டல கொடுத்துட்டு போறாரு. இவரும் அந்த ஜாதி கணக்குல வச்சு பார்க்கும்போது கீழே அப்படிங்கிறாப்ல வர்றாப்ல போறா. அதனாலேயே அந்த ரெட்டி கொஞ்சம் ஓரா பண்றாப்ல. காசு வந்திருக்கலாம், பணம் சம்பாதிச்சிருக்கலாம், வட்டியை வசூல் பண்ணி என்னை விட நீ மேல வந்திருக்கலாம், ஆனா எல்லாத்துக்கும் எனக்கு கீழே தான். ஒரு காலத்துல எங்களோட செருப்பை கழுவுனண்டா நீங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஓவரா பேசுறாப்ல. நீங்க பதிலுக்கு எங்க செருப்பை கழுவுறதுக்கு நாலு நாள் கொஞ்சம் ஆகாதுங்க, இன்னும் அடுத்த தலைமுறையில எல்லாம் என் செருப்பை கழுதான் கூட நீங்க ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு பேசி அவர் கோவப்பட்டு விரட்டி விட சிரிச்சுக்கிட்டே கிளம்பி வர்றாரு. ரெட்டி வீட்டுல பொண்ணு மாங்காய் பறிக்க வரா. இந்த பொண்ணை தான் நம்ம பையன் லவ் பண்றான், ரெட்டி பொண்ணு. இதே வீட்டுல வேலைக்காரி ஒருத்தி இருக்கிறா. அவ பாவம் துணிதை வச்சு காய போடு அப்படி இப்படின்னு வேலையில இருக்கிறா. அந்த ரெட்டி பொண்ணுக்கு நல்ல ஃப்ரெண்டும் கூட. அந்த பக்கம் காதலை நினைச்சு ஓவரா டான்ஸ் ஆடி செம கூத்து பண்ணிட்டு இருக்கிறான். சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்குமே லவ் பண்ணிட்டு இருக்கிறான் போல தெரியுது. எப்ப பார்த்தாலும் அவ நினப்பாவே தெரிஞ்சிட்டு இருக்கிறான். அடுத்து பாருங்க, வசூல் வேட்டையை ஆரம்பிச்சிட்டாரு தலைவர். ரெட்டி பார்த்துட்டு, ஏ இவங்கிட்ட எல்லாம் வாங்காதடா, நாளை பண்ண நிலத்தையே கொடுக்க வேண்டியிருக்கும்டா அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிட்டு போறார். அடுத்து அந்த ஊர்ல ஆடலும் பாடலும் போடணுமா, லொப்பைய யாரோ ரெண்டு பேரை கூட்டு வந்து ஆட விட்டுருப்பாங்க. இவங்க ஆடணுமா, இதையெல்லாம் பார்க்கணுமா, முடியாதுன்னு நம்ம ஹீரோ போய் சண்டைக்கு போறான். எப்பா வசூலிச்சு வந்த ஐநூறு ரூபாய்க்கு இவங்க தாப்பா வருவாங்கிறாங்க. பத்தாயிரம் ரூபா தர்றேன், சூப்பரான ஆட்களை இறக்குற, சிட்டில இருந்து இறக்குற, டான்ஸ் பண்ற அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்லயே அழகான பொண்ணு ரெட்டி பொண்ணு, அவ டான்ஸ் ஆடினா நல்லா இருக்காது அப்படி இப்படின்னு பேசி ஹீரோவோட மண்டையை நல்லா கழுவி விட்டுறாங்க கூட இருக்கிற நண்பர்கள். நல்லா இருக்குமே, அவளை வேணா ஆட சொல்லி கேட்டு பாப்போமே அப்படின்னு நம்ம பசங்க முடிவு பண்றாங்க. கக்கா போறதுக்கு போற அந்த வேலைக்காரியை பிடிச்சு, ஆ உட்காருமா குந்துமா நானும் குந்துறேன்னு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி ஆடலும் பாடலும்ல அவளை ஆட வைக்கிற அப்படின்னு டீல் பேசுறான். அட போடா குன்னியா அப்படின்னு திட்டி விட்டுட்டு அவ போயிடுறா. மறுபடியும் பின்னாடியே விரட்டிக்கிட்டு வரான். இந்த தடவை ஒரு டீல் போடுறான். இங்க பாரு, வட்டிக்கு விரர்கிட்ட நீ வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், அவளை மட்டும் ஆட வச்சிரு, உன் கடனை நான் ஒண்ணும் இல்லாம பண்ணிடுறேன், இதை மட்டும் பண்ணேன் அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்க அவளும் சரி யோசிக்கிறேன் அப்படின்ட்டு போறா. அந்த வேலையை ஆரம்பிக்கிறா. ரெட்டி பொண்ணுகிட்ட போய் இப்படி லைட்டா பேசி பார்த்தா ஊர் பார்க்க நான் போய் ஆடணுமா, அதெல்லாம் முடியாதுங்கிறா. இவளை ஆட வைக்கிறதுக்கு வேற வழி இல்ல, அவளோட ஈகோவை டச் பண்ணணும்னு அந்த பொண்ணு முடிவு பண்ணிட்டா போல. உனக்கு ஆட வராது அதை சொல்லு, நான்லாம் சூப்பரா ஆடுவேன் தெரியுமா, ஆட வராதுன்னா ஒத்துக்கையேன் அப்படி இப்படி நல்லா வெறுப்பேத்தி விட எனக்கு ஆட தெரியும்டி, ஆடி காட்டுறண்டி அப்படின்னு ஃப்ளோல வார்த்தையை விட்டுறா. சோ எப்படியோ பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம ஹீரோக்கு அப்டேட் கொடுக்குறாங்க. எங்க பார்த்தாலும் நம்ம ஹீரோவும் அந்த வேலைக்காரமாவும் பேசிட்டு போயிட்டு அங்கங்கன்னு இருக்காங்க. இப்போ பிளான் ஏ ரெட்டியோட பொண்ணு ஆடுறது, ஒரு கால அவ ஆடலைன்னா இவங்களோட பிளான் பி அந்த வேலைக்கார பொண்ணை ஆட வைக்கிறது. சோ இவங்க கொஞ்சம் ஸ்டெப் எல்லாம் சொல்லி கொடுத்து வேலைக்கார பொண்ணை தேத்துறாங்க பிளான் பிக்காக. அவ கத்துக்கிட்டு அந்த ஸ்டெப் எல்லாம் கொண்டு போய் ரெட்டி பொண்ணுகிட்ட ஆடி காமிச்சு, பாத்தியா எனக்கு ஆட வருது, உனக்கு ஆட வரல பாத்தியா அப்படின்னு ஏத்தி விட உடனே அவளும் அந்த ஸ்டெப் எல்லாம் கத்துக்கிட்டு அவளும் ஆட ஆரம்பிக்கிறா. இப்போ ரெட்டி பொண்ணு ரொம்ப சூப்பரா ஆட ஆரம்பிக்கிறா. சோ பிளான் ஏ கூட ஒர்க் அவுட் ஆகும் போலயே ரெண்டுல எது நடந்தாலும் ஓகேன்னு நம்ம பசங்க சந்தோஷப்படுறாங்க. ஆனா அவ ஓவரா ஆடும்போது கூட இருக்கிற நண்பர்களே ஜொல்லு வழியை பாத்துக்கிட்டு இருக்க, என் காதலியை எல்லாருக்கும் மத்தியில நான் எப்படி ஆட விடுவேன், அதெல்லாம் முடியாது அப்படின்னு அவங்கள விரட்டி விடுறான். கட் பண்ணி இப்ப அப்படி நடராத்திரி நேரத்துல வேலைக்காரம்மா முழிக்கும் போது ஆன அலறா, கூட அம்மாவும் ஆன அலறுது. என்னடான்னு பார்த்தா வட்டிக்கு விடுறவன் பக்கத்திலேயே படுத்து கிடக்குறான். குட் மார்னிங்கிறான், அதுவும் அறகுறையா படுத்து கிடக்குறான். கடை வாங்கினவர் சார் என்ன சார் அப்படின்னு கேட்க, நாலு மாச வட்டி பாக்கி, இன்னைக்கு தரையில படுத்திருக்கிறேன், நாளைக்கு மேல படுக்க வச்சிடாத பாத்துக்க அப்படின்னு மிரட்டிட்டு போறாருங்க. எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாருன்னு பாருங்க. அவர் புல்லட் வண்டியில தான் போறாங்க. ஊரே அவனை பார்த்து இவனுக்கெல்லாம் ஒரு சாவு வராதா, இலவு விழுகாதா அப்படின்னு ரேச்சு பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா பிராக்டிஸ் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, ஆடி எல்லாம் காட்டிட்டா. ஆனா ஊருக்கு மத்தியில நான் ஆடுறத அப்பா ஒத்துக்க மாட்டாரு, எனக்கே விருப்பம் இல்லைன்ட்டா அவ. அதே மாதிரி இங்கேயும் நம்ம ஹீரோ நீங்களே இவ்வளவு ஜொல்லு வடிய பாத்தீங்க, அவளை ஆட விட மாட்டேங்கிறான் நம்ம ஹீரோவும். அப்புறம் அதை பத்தி அப்டேட் கொடுக்கறதுக்காக வேலைக்காரமா ஓடியாருது. அவ ஆட மாட்டாளாம் வைக்க மாட்டாளாம் அப்படி இப்படின்னு இருக்கிறா. என்னாலலாம் சொல்ல முடியாது, நீயே போய் ஹீரோ கிட்ட சொல்லிடு அப்படிங்கிறா. சரி நானே சொல்லி தொலைறேன், அவனை வந்து என்ன மீட் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டா போல ரெட்டி பொண்ணு. உடனே இவளும் ஓடி போய் உன்னை மீட் பண்றதுக்காக இங்க வர சொல்லியிருக்கிறதா சொல்ல, இவனும் ரொம்ப சந்தோஷமா ரெட்டி பொண்ணு தன்னை பார்க்க வர சொல்லியிருக்கிறாள்னு ரொம்ப சந்தோஷமா நம்ம பய போய்கிட்டு இருக்கிறாங்க. இங்க ரெட்டியோட வீட்டுல பார்த்தா நிலவரம் சரியில்லை. வீட்டுல அப்பா இருக்கிறாரு, சோ போய் பாக்குறது கஷ்டம் போல. இவனும் ரொம்ப நேரமா காத்து கிடக்குறாங்க. ராத்திரி ஆயிடுச்சு, இப்பயும் காத்து கிடக்குறான். அங்க இங்க பாரு, உனக்கா அங்க ஹீரோ காத்து கிடக்க போறான், நீ போகாம இருக்கிறேன்னு பேசி பார்க்கும்போது கூட ரெட்டி பொண்ணு நான் போகல, என்னால முடியாதுன்ட்டு போயிட்டா. சரி ரொம்ப நேரம் காத்து கிடப்பானே பாமேன்னு வேலைக்கார பொண்ணு தான் அங்க போகுது. யோவ வரமாட்டாயா, எதுக்கியா காத்து கிடக்குற போயா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது முதுகுல ஏதோ பூச்சி பூந்துருச்சு போலங்க ஜாக்கெட்டுக்குள்ள. முதுகு அரிக்குது அரிக்குதுன்னு சொல்ல நான் எடுத்து விடுறேன் எடுத்து விடுறேன் நம்ம பய போய் கைய உள்ள விட்டுட்டு இருக்கிறேன் முதுகுல. அதே சமயம் அந்த பக்கத்துல பார்த்தா வேலைக்கார பொண்ணோட அப்பா அங்கிட்ட வந்துடுறாரு. இவங்க அப்படி பூச்சி எடுக்க போறேன்னு சொல்லி வக்கப்படப்பு மேல விழுந்துடுறாங்க. அப்பா வந்து பார்க்கும்போது எப்படி தெரியும், மொத்தமும் தப்பா தான் தெரியுது. அடுத்து வேலைக்கார பொண்ணோட அம்மா அவங்க வந்து ஊரை கூட்டி ரெட்டி வீட்லயே வச்சு பெரிய பஞ்சாயத்து பண்றாங்க. பொண்ணு சைடுல ஒரு பக்கம் பஞ்சாயத்து, அந்த பக்கம் நம்ம ஹீரோ சைடுல ஒரு பக்கம் பஞ்சாயத்துன்னு பயங்கரமா போகுது. அந்த கிராமத்து சண்டைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மொத வார்த்தை தடுக்கும். அத்தை ஒருத்தி இருக்கிறா, அவ தான் நம்ம ஹீரோக்கு சப்போர்ட்டா வந்து பேசுறா. அத்தையோட வாயை கிளிக்காத குறையா அந்த பக்கம் அம்மா பேசுது, பதிலுக்கு இவங்க பேசுது, கைகளை பாயிடுது, சளி அந்த முடியை புடிச்சுக்கிட்டு ஆஞ்சு ஆஞ்சு சண்டை போடுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி சண்டை ஆகுதுங்க. ரெட்டி செம காண்டாயி தூக்கி போட்டு எல்லாத்தையும் உடச்சு போங்கியா வெளியிலன்னு எல்லாரையும் வெளியில விரட்டி விட்டார். எல்லாரும் வெளியில வந்த பிறகு என்ன ஏது நீ சொல்லுப்பா அப்படின்னு விசாரிக்கும் போது, இல்லங்க நீங்க நினைச்சது தப்புங்க, அப்படியெல்லாம் அங்க ஒண்ணும் நடக்கலங்கிறா நம்ம ஹீரோ. அப்புறம் எதுக்குப்பா அங்க போனேன்னு கேட்டா என்னத்தை சொல்ல முடியும், உங்க பொண்ணை பாக்குறதுக்காக வந்தேன் நான் சொல்ல முடியும், இல்லண்டி அதை இல்லண்டி அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறான். சரி நடந்தா நடந்து போச்சு, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிடுவோன்னு ரெட்டி உத்தரவு போட்டாருங்க. தீர்ப்பு சொல்லிட்டாரு. ஐயோன்னு புலம்புறா. என்னம்மா உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்க, சரி வேலைக்கார பொண்ணு இல்ல சம்மதம் இல்லைன்னு சொல்லுவான்னு பார்த்தா சம்மதம்ட்டா. இவன் ஐயோ சம்மதமா, இவளை கட்டிக்கணுமா, முடியாது அப்படிங்கிறான். இவளதான் தம்பி தீர்ப்பு, கிளம்புங்க, அடுத்த ஒரு வாரத்துல கல்யாணம் டாப்ல. ஐயோ ஐயோன்னு அழுதுட்டு போயிட்டு இருக்கிறான் பாருங்க பாவம். ஆடலும் பாடலும் இந்த பக்கம் பார்த்தா கடைசியில சிட்டில இருந்து தான் ஆளை இறக்கி ஆடலும் பாடலும் கொண்டாடுறாங்க. ஊரே ஆடலும் பாடலும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்குது. ஆனா நம்ம பயம் மட்டும் வருத்தத்துல அப்படியே ஒரு மாதிரி அழுதுக்கு திரியிறான். அப்புறம் கல்யாண நாளும் வந்துருச்சுங்க. மாப்பிள்ளை ட்ரெஸ் பண்ணி ஜம்முன்னு கிளம்பி வராரு. கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடியாகி பொண்ணு சந்தோஷமா உட்காந்துட்டு இருக்கிறா. இவன் தான் கொஞ்சம் வெறுப்பா உட்காந்துட்டு இருக்கிறான். ரெட்டி பொண்ணு ஒரு மாதிரியா முறைச்சுக்கிட்டே அங்க நிக்குது. அவளுக்கு உனக்கு ஆட தெரியாத ஆட தெரியாதுன்னு சொல்லி எப்படி ஆடல் மேல ஒரு ஈகோவை டச் பண்ணி ஆடலை வர வச்சாங்களோ, அதே மாதிரி இங்க தனக்கு வர வேண்டிய அந்த வாய்ப்பு வேலைக்காரிக்கு போயிடுச்சே நினைச்சுக்கிட்டா அப்படி நிக்கிறாளா என்னன்னு தெரியல. கரெக்டா நம்ம வட்டிக்கு வருவர் அங்க வந்து நிக்கிறாருங்க. அப்பா அம்மா பதறிக்கிட்டு ஓடியாராங்க. என்னப்பா கல்யாணம் வச்சிருக்கிற என்ன கூப்பிடல அப்படிங்கிறார். இல்லங்க இல்லங்க அப்படின்னு வேற இழுப்பாப்ல. அஞ்சாவது மாசம் இந்த மாசம் தரேன்னு சொன்ன வட்டியும் வரல அசலும் வரல, என்ன விளையாடுறியா அப்படின்னு வந்து சத்தம் போறாரு. கல்யாணத்தை நிறுத்துறாப்ல. டே மாப்பிள எந்திரா, கடன் அடைச்சிட்டு மாப்பிள்ளைய கூட்டு போ அப்படின்னு மாப்பிள்ளைய அங்க இருந்து எந்திரிக்க சொல்லி கூட்டு போறாப்லங்க. கல்யாணம் நின்னு போனது நம்ம பயலுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா கல்யாணம் நின்னு போயிடுச்சு அப்படின்னு குஷியாயிடுறாங்க. ரெட்டி தீர்ப்பு குப்பையில போடுங்கன்னு சொல்லிட்டு அவர் வண்டியில எடுத்து கிளம்பி போயிட்டே இருக்கிறாப்ல. கல்யாணம் நின்னு போச்சு. இதை பத்தி அங்க ரெட்டிக்கு அப்டேட் வருதுங்க. கல்யாணத்தை அவன் நிறுத்திட்டான்னு கேள்விப்பட்டு வருத்தப்படுறாரு பாவம். பக்கத்துல வேற வட்டிக்கு வரவரோட அந்த சவுண்டு சத்தம் அதிகமாவே கேக்குது. என்னடா பண்றாங்கன்னு கேட்க, அந்த மரத்தடியில உட்காந்து தான் சரக்கு அடிக்கிறது சிகரெட் அடிக்கிறதுலாம் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு பக்கத்துல இருக்கிற வேற ஒருத்தர் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறார். இதை நம்ம ரெட்டி கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. இந்த பக்கம் பார்த்தா நல்ல வேலை கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க, இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆறுது அப்படின்னு நம்ம ஹீரோ நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஜாலியா அவர் பேசிட்டு இருக்கிறாரு. எனக்கு ரெட்டி பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு கேட்கிறாப்ல. கண்டிப்பா அவ உனக்கு தான் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு நம்ம வட்டிக்கு வர்றவர். ரெட்டி பொண்ணை இவனுக்கு கட்டி வச்சுட்டா அவரோட கர்வத்தை ஜாதி வெறியை அடக்கிடலாம் அப்படிங்கிறது இவரோட எண்ணம். அவ உனக்கு தான் சாப்பிடு அப்படின்னு கடைசி வார்த்தையா சொல்லிட்டு சார் நான் கிளம்புறேன்னு வண்டி எடுத்துட்டு கிளம்புறாருங்க. சரி நீ இவனும் அந்த பக்கம் கிளம்பிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தா ஊரே பதறுது. என்னடான்னா அங்க இருந்த ஒரு பள்ளத்துல இவர் தானே அங்கங்க கனிமம் கிடைக்கும் கிரானைட் கிடைக்கும்னு தோணுனாப்ல. அப்படி தோணுல ஏதோ ஒரு குழிக்குள்ள விழுந்து அதுவும் வண்டி மேல விழுந்து நச்சு அவர் செத்து போயிட்டாப்ல. வட்டிக்கு விடுறவர் இறந்து போயிட்டாங்கிற செய்தியை கேட்டதுமே ஊர்க்காரங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வேலைக்காரம்மா குடும்பம் மத்தவங்க குடும்பம்னு எல்லா குடும்பமும் சந்தோஷப்படுது. வேட்டு வெடிச்சு கொண்டாடுறாங்க. ஆஹா அவர் இறந்துட்டான் அவன் இறந்துட்டான். அதே சமயம் இந்த பக்கம் பார்த்தா நம்ம பய வருத்தப்படுறான். ஐயோ அவர் செத்து போயிட்டாரு, கல்யாணத்தை மறுபடியும் நடத்திடுவாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. அப்புறம் பாடி எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டாங்க. வண்டி போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்குது. போலீஸ்காரங்க கழுத்தெல்லாம் போட்டு சாட்சியெல்லாம் வாங்கிட்டு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஊரே சேர்ந்து இங்க கொண்டாடிக்கிட்டு இருக்குது ஒத்தவனோட சாவை. வேலைக்காரம்மாவோட அப்பா எல்லாம் படுபயங்கரமா டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாப்ல. இவன் மட்டும் வருத்தப்பட்டு போயிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வீடு அவரோட போட்டோ எல்லாம் வச்சிருப்பாப்ல போல. அந்த போட்டோவெல்லாம் உடைச்சு எரிஞ்சு பிரேம் மட்டும் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஊரே கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்குது. அப்பா நரகாசுர செத்தான் சந்தோஷம் சந்தோஷம் அப்படின்ட்டு. இங்கதான் நீங்க யோசிக்கணுங்க. ஊரே நரகாசுரனா நினைக்கிற ஒருத்தவனை எப்படி திடீர்னு குலதெய்வமாக்குனாங்க, கடவுளாக்குனாங்க, கும்பிடுனாங்க, கோயில் கட்டினாங்க. இதெல்லாம் அடுத்தடுத்து நமக்கு இருக்கிற பிரச்சனைகள், தெரிஞ்சுக்க போற விஷயங்கள். ஆனா இறந்து போன தான் முதலாளியை நினைச்சு வட்டிக்கு விடுறத நினைச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அந்த வண்டியை கட்டி பிடிச்சு ஊரே உன்னை உன் இறப்ப நினைச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்குது, நரகாசுர செத்துட்டான் செத்துட்டான்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனா நீங்க இறந்ததை உங்களோட இறப்ப நினைச்சு அழுகிற ஒரே ஜீவன் நான் தான் அப்படின்னு அழுதுட்டு இருப்பாப்ல. அப்படி அழுதுட்டு இருக்கும்போது வழக்கம் போல வண்டியோட அந்த ஸ்ப்ரிங் டப்புன்னு அடிச்சு தூக்கும். வண்டி ஒரு செகண்ட் முன்னாடி வரும். இன்னும் நீங்க அடங்க மாட்டேங்கிறீங்க, இப்பயும் அந்த ஸ்ப்ரிங்கை சரி பண்ணலையா, செத்து கூட நீங்க சரி பண்ணல பாருங்களேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறார். போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்க வேண்டிய வண்டியா இது அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் லேட்டா நைட் டியூட்டி பார்த்த போலீஸ் இந்த பக்கத்துல வந்து பார்த்தா வண்டியை காணோம். போலீஸ் ஸ்டேஷன்ல நிப்பாட்டி இருந்த வண்டி வண்டியை காணாமேன்னு பதறிட்டு இருக்கிறாப்ல. பார்த்தா காட்டு பக்கத்துல ரோட்டுக்கு மேல வண்டி நிக்குதுங்க. கக்கா போக ஒருத்தவர் இந்த பக்கத்துல வருவாரு கிராமவாசி. என்ன வண்டி இவங்க நிக்குதுன்னு பாத்துட்டு இருக்கும்போது டப்புன்னு வண்டி எகிரி அடிச்சு முன்னாடி வர ஐயோ பேயின்னு பதறி அடிச்சுட்டு ஓடுறாப்ல. இந்த பக்கம் பார்த்தா நம்ம பையன் ஏதோ ஒரு படகுல தூங்கிட்டு இருக்கிறான். ஏ ஊரே அங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்குது, வாப்பா அப்படின்னு கூட்டு போறாங்க. என்னடான்னு பார்த்தா போலீஸ்காரங்க வந்துட்டாங்க, ஊர்க்காரங்க வந்துட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த வண்டி என்ன தானா ஓட்டிட்டு இங்க வந்து நின்னுச்சா அப்படின்னு போலீஸ்காரங்க கேட்டா, ஆமா வண்டி தானா தான் வந்துச்சு, நான் பார்த்தேன் அப்படிங்கிறாப்புல கக்கா போக வந்தாரு. அதை எப்படிப்பா வண்டி தானா போகும் அப்படி இப்படின்னு போலீஸ்காரங்க பேசினா, தானா தான் போச்சு, நானே சாட்சி அப்படிங்கிறாங்க கிராமத்தாட்கள். எப்ப பார்த்தாலும் வண்டி வண்டின்னு உசுரா இருந்தவர் வண்டியில இறங்கிட்டாரோ என்ன ஒண்ணு பெரிய ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாப்ல. நம்ம ஹீரோ அந்த பக்கத்துல வந்துட்டு ஏன் நடந்திருக்க கூடாதுங்கிறாப்ல பேச, அட போங்கடான்னு வண்டியை மறுபடியும் போலீஸ்காரங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்தா வேலைக்காரம்மா, மாமா வந்துட்டீங்களா, இந்தாங்க சாப்பாடுன்னு சாப்பாடை கொடுக்குறா. யாரு உனக்கு மாமா, ஏன் வீட்டுல உனக்கு என்னடி வேலை, போடி இங்க இருந்து விரட்டினா அதெல்லாம் போமாட்டேன்னு இருக்கிறா. உனக்காக சமைச்சு வச்சிருக்கிறேங்கிறா. இங்க பாரு, ஏன் என்ன அப்படி படுத்துற, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ என்ன லவ் பண்றியா அப்படின்னு கேட்டா இல்லங்கிறா. அப்புறம் எதுக்குடி என்ன கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன்னு கேட்கும்போது, கடனை அடைக்கிறதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கடன் அடைக்க முடியும்னு நினைச்சேன், அதுக்காக ஃபர்ஸ்ட் சரின்னு ஒத்துக்கிட்டேன், அப்புறம் அவர் செத்து போயிட்டாரு, கடன் அடைக்க வேண்டிய வேலையும் இல்ல அப்படிங்கிறா. அப்ப நல்ல விஷயம் தானே, அதுக்கப்புறம் ஏண்டி என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்டா, இங்க பாரு, உன்னை விட்டா ஏதோ சித்தாலோ கொத்தனாரோ யாராவது ஒரு ஆள் என்ன கட்டி வைப்பாங்க, அதுக்கு உன்னை கட்டிக்கிறது பெட்டர்னு நினைச்சேன், அதனாலதான் சரி கடவுளா பார்த்து கொடுக்கறது வந்தா லாபம்னு சரின்னு சொல்லிட்டேன், நான் வாரேன் அப்படின்ட்டு கிளம்பிடுறேன். இங்க ராத்திரி சமயத்துல பார்த்தா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு மித்த ஆட்கள் எல்லா பேரும் ஒரு மாதிரி பேசிக்கிறாங்க. ராத்திரி ஆனா வண்டி தானா போகுதான், தானா நகருதான் அப்படின்னு. அப்படித்தான் அன்னைக்கு பாருங்க, ராத்திரி வேற ஒரு ரோட்டு பக்கம் வண்டி தானா வருது. பின்னாடி யாரோ நடந்து போறாப்ல தெரிய பேய பார்த்தாப்புல பதறி போய் ஒருத்தன் மயங்கியே விழுந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ற ரேஞ்சுக்கு ஆயிப்போச்சு. நான் பார்த்தேன், வட்டிக்கு வரத்தான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. யார் இவரு? நம்ம ஹீரோவோட பெரியப்பா, அந்த ஏரியா கான்ட்ராக்டர் இவர் தான். நான் பார்த்தேன், அது நகண்டு போச்சு, பின்னாடியே அவர் நடந்து போனார், நான் பார்த்தேன் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. ஊரே பயங்கரமா அதை பத்தி பேச ஆரம்பிக்க திடீர்னு பார்த்தா ஒரு அம்மாவுக்கு சாமி வந்துருச்சு. நம்ம ஹீரோவோட அத்தைக்கு சாமி வந்து, நான் தான் செத்தும் போகாம உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக கடவுளா வந்திருக்கிறேன், எனக்கு இந்த மரத்தடியிலேயே கோயில் கட்டுங்க, என் வண்டியை சாமியா கும்பிடுங்க அப்படின்னு சாமி ஆட ஆரம்பிக்கிறாங்க. ரெட்டி தட்டி கேட்க வர சாமியே ஏத்து பேசுறியான்னு மரியாதை இல்லாம பேசி அடிச்சு விரட்டி விடுது. நார்மலான இடத்துல பேச முடியாது. சாமி ஆடி பேசுறதுனால ஊர்க்காரங்களும் அவரும் அதை பெருசா எடுத்துக்கல. தான் பொண்ணை கூட்டிட்டு ரெட்டி அந்த பக்கம் போயிட்டார். கிறுக்கு பயலுக எக்கேடோ கெட்டு போறாங்கன்னு. இந்த அம்மா பெரிய லிஸ்டே போட்டுருச்சு. தனக்கு கோயில் கட்டணும், உண்டியல் வைக்கணும், காசு போடணும், வாரா வாரம் பூஜை பண்ணணும், ஊருக்கு நல்லது நடக்கும், ஊருக்கு ரொம்ப நாளா அந்த தண்ணி தொட்டி வைக்கணும்னு பேசிட்டு இருக்கிறாங்க போல. தண்ணி தொட்டி இவ்வளவு நாளா ரெட்டியால பண்ண முடியல, தண்ணி தொட்டி வைக்கணும் அப்படி இப்படின்னு பயங்கர எல்லா விஷயமும் நடக்கும்னு சொல்லுது. தண்ணி தொட்டி நடக்கிறதெல்லாம் நடக்கும், வீடு வீடுக்கு நல்லது நடக்கும், வெளியூர்ல இருக்கிற ஆட்கள் எல்லாம் வருவாங்க அப்படி இப்படின்னு சாமி ஆட ஆரம்பிச்சிருச்சுங்க. உடனே ஊர்க்காரங்களா ஒண்ணு சேர்ந்து அந்த இடத்தை சுத்தப்படுத்தி அவரோட வண்டி அங்க சாமி மாதிரி வச்சு மாலை போட்டு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பூஜைக்காக பூக்களை விற்க ஆரம்பிக்கிறாங்க. பூக்கடை வர ஆரம்பிக்குது. அப்புறம் வளையல், கையில காப்பு கட்டுறது, அது இதுன்னு ஒரு நல்ல பிசினஸாவே அங்க மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சாமி ஆடின அந்த அத்தகாரி இப்ப நல்லா காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டா, குறி சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அடுத்து பார்த்தா மறுபடியும் பிரச்சனை. நம்ம ஹீரோ ஃப்ரெண்டு கிட்ட வந்து என்னடா பிரச்சனைன்னு விசாரிக்க, வேற என்ன, ஓ வருங்கால மாமியார் தான் மறுபடியும் கல்யாணம் பண்ணணும்னு ஆரம்பிச்சிட்டா, எங்க உன்னை வீட்டோட மருமகனாக்காம விடமாட்டா போலயே அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சண்டை ஒரு மாதிரி பெருசாகிட்டே இருக்குது. இது வேற ஒன்னும் வேலைக்காகாது, ரெட்டி கிட்ட இன்னைக்கு ஒரு வழியா பேசிடணும்னு முடிவு பண்ணி கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு ரெட்டி கிட்ட பேசுறதுக்காக இங்க வந்து நிக்கிறாப்ல. வேலைக்கார பொண்ணு போய் தண்ணி கொடுக்கும். வேண்டாம் அப்படின்னு உள்ள வராங்க. தங்கி தங்கி வராங்க. வா உள்ள வா வா, என் செருப்பை கொஞ்சம் எடுத்து அங்க கொஞ்சம் கூட அப்படின்னு கேட்க செருப்பு எடுத்து காலில் போட்டு விடுறாங்க. போட்டுக்கிறார். சொல்லு என்ன வந்திருக்கிற அப்படின்னு விசாரிக்கிறார். தயங்குறான் தயங்குறான். பரவாயில்ல சொல்லி தொலைப்பான்னு கேட்க, உங்க பேத்திய நான் லவ் பண்றேன்னு சொன்னதும் வரும் பாருங்க கோவம். எங்க இருந்து வந்துச்சோ அந்த ஜாதி வெறி, அடிச்சு மிதிச்சு வீட்டை விட்டு வெளியில விரட்டி கட்டையால அடிச்சுன்னு கேவலப்படுத்தி அடிச்சு அமுச்சு விடுறார். இதையெல்லாம் பார்த்து பேத்திக்கு ரெட்டி பொண்ணுக்கு, சாரி பேத்தி நான் சொன்னேன் இல்ல பொண்ணுன்னு சொன்னேன், ரெட்டி பொண்ணா பொண்ணு ஒரு மாதிரி வருத்தப்படுறா, அழுகிறா. வேலைக்காரம்மாவுக்குமே அதே மாதிரி அழுகையா தான் இருக்குது. இவன் உட்காந்து அடி வாங்கிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறான் பாவம். அப்படியே போதுங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அந்த ஊர் எம்எல்ஏ ரெட்டி கிட்ட வந்து தான் வண்டியில ஏறுங்கன்னு வலுக்கட்டாயமா வண்டியில ஏத்தி கூட்டிட்டு போறார். எங்கேயா கூட்டு போறார் அப்படின்னு பார்த்தா நம்ம வட்டிக்கு விடுறவருக்காக கோயில் கட்டாங்க இல்ல, அங்கதான் வந்திருக்கிறாப்ல. ஊர்க்காரங்கெல்லாம் கும்பிட்டு விட்டு வரவேற்கிறாங்க. போலீஸ்காரங்கெல்லாம் வந்து கூட்டத்தை அப்புறப்படுத்துறாங்க. இங்க பாரு, உனக்கு பிடிக்குதோ இல்லையோ, உண்மையிலேயே இது ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுள் தான், வா உனக்கு புரிய வைக்கிற பாரு அப்படின்னு கூட்டு வராப்ல. வலுக்கட்டாயமா வந்து எம்எல்ஏ கும்பிட்டுக்கிறார். தேங்காய் எல்லாம் உடைக்கிறார். நம்ம ரெட்டிக்கிட்டையும் கொடுத்து வலுக்கட்டாயமா உடைக்கவும் சொல்றாரு. நான் வேணா நீங்களே பண்ணுங்கன்னு சொல்லும்போது, ஏ கடவுள் கோச்சுக்கு போறாரு, டெஃபினட்டா பண்ணு பண்ணு வாயா அப்படின்னு வலுக்கட்டாயமா தேங்காய் கொடுத்து உடைக்க வைக்கிறாங்க. இவருக்கோ தனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒருத்தவன் செத்து போன பிறகு இவ்வளவு பண்ணணுமான ஒரு மாதிரி கோவமா இருக்கிறாப்ல. அப்புறம் அந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே தான் அடிக்கல் நாட்டு விழா இன்னைக்கு நடக்குது. அந்த ஊருக்காக தண்ணி தொட்டி கட்டணும்னு பிளான் பண்ணாங்கல்ல, அதை அங்கதான் கட்ட போறாங்க போல. எம்எல்ஏ தலைமையில அடிக்கல் நாட்டியாச்சு. அப்புறம் சொற்பொழிவாத்தணும். வட்டிக்கு இறைவனை பத்தி எல்லாம் நிறைய பேசி சொற்பொழிவு ஆத்தி கோயில் வந்த பிறகுதான், நீங்க எல்லாம் சாமியா கும்பிட்ட பிறகுதான் இவ்வளவு காலமா உங்களுக்கு வராத அந்த தண்ணி தொட்டிக்கு அப்ரூவல் வந்திருக்குது அப்படின்னு பேசிட்டு போயிட்டார். இதையெல்லாம் பார்த்து பயங்கர கோவம் வருது. ஏன்னா கஷ்டப்பட்டு இந்த தண்ணி தொட்டிக்காக நிறைய வேலை பார்த்தவர் நம்ம ரெட்டி தான். ஆனா பேரை தட்டிட்டு போயிட்டான் இவன், செத்த பிறகு நம்மளை கெடுத்துக்கிட்டு இருக்கிறானேன்னு பயங்கர கோவம். என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறார். தனக்கு ஏற்பட்ட இந்த அவமானத்தை சரி கட்டணும்னு நினைக்கிறார். அதுக்காக தண்ணி அடிச்சுட்டு கூடவே நம்ம ஹீரோவையும் வர சொல்லியிருக்கிறாப்ல. ஹீரோ வந்திருக்கிறான், பயங்கரமா புலம்பிக்கிட்டு இருக்கிறான். அவன்லாம் யாரு, அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனுக்கு கோயிலை கட்டி என்னையே தேங்காய் உடைக்க வச்சிட்டானுங்க. இதெல்லாம் மாறணும், அது ஒண்ணு சாமி இல்ல, இதெல்லாம் ஆசாமிங்க வேலை, அங்க இந்த கோயிலே இருக்கக்கூடாது, சாமியா அவன் இருக்கக்கூடாது, மொத்தத்தையும் அழிச்சிரு, எல்லாத்தையும் மாத்திரு. அப்படி ஒரு கால் நீ பண்ணிட்டேன்னா உனக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்குறேன் டாப்ல, பொண்ணோ பேத்தியோ கட்டி கொடுக்குறேன் டாப்ல. இவனும் ரொம்ப சந்தோஷமா சரின்னு ஒத்துக்கிறான். போகும்போது சும்மா இல்லாம அல்பமா அட்வான்ஸா இந்த சரக்கை மட்டும் வாங்கிக்கிறேன்னு சரக்கு எடுத்துட்டு போறாங்க. ஊர்க்காரங்க எல்லாருமே ராத்திரி ஆனா ஒரு மாதிரி பயத்தோடயே இருப்பாங்க. ஏன்னா ஊரை காப்பாத்துறதுக்காக ஊரை காக்கிறதுக்காக வட்டிக்கு விடுறவர் வண்டியில நடமாடுற நேரமா அது அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் சாமி சுத்துற நேரம் சாமி சுத்துற நேரம் ஐயனார் சுத்துற நேரங்கிற ரேஞ்சுக்கு எஃபெக்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நிஜத்துல சொல்ல போனா அந்த மாதிரி சமயங்கள்ல ஊருக்குள்ள எல்லாம் சுத்திக்கிட்டு இருந்தது இவன் தான். வண்டி அங்கங்க கொண்டு வந்து நிப்பாட்டினது இவன் தான். இல்லாத அந்த கடவுளை இருக்கிறாப்ல ஊர்க்காரங்கெல்லாம் வெறுத்த அந்த நரகாசுரனை கும்பிடுற சாமியா மாத்துனது இவன் தாங்க. இதெல்லாம் ஊர்க்காரங்க கவனிக்காம இருக்கலாம், ஆனா ரெட்டி பொண்ணு கவனிச்சிருப்பா. இதெல்லாம் பழைய கதை, பிளாஷ்பேக். இப்ப நடப்புக்கு வருவோம். இப்ப நம்ம ஹீரோ ரொம்ப குஷியா இருக்கிறாங்க. தான் பெரியப்பா கிட்ட தான் போறான். ஆ இந்த மேட்டர் சொல்ல மறந்துட்டேன். பெரியப்பா தான் இப்ப அந்த தண்ணி தொட்டி கட்டுற கான்ட்ராக்டர் கிடைச்சிருக்குது போல. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ரெட்டி சொல்லியிருக்கிறாப்ல, கோயில் இல்லாம பண்ணணும், கும்பிட்டுட்டு இருக்கிற சாமியா அந்த வட்டிக்கு விடுறவனை இல்லாம பண்ணணும், பண்ணிட்டா எனக்கு பொண்ணு கொடுத்துறாரா, அடுத்த ஒரு வாரத்துல கல்யாணமா அப்படின்னு பேசும்போது நல்ல விஷயம் தான், ஆனா இது நடக்க வாய்ப்பு இல்லைங்கிறாரு பெரியப்பா கான்ட்ராக்டர். என்ன ஊரே சேர்ந்து கும்பிட்டுட்டு இருக்குது, கிடைக்காத அந்த தண்ணி தொட்டி கான்ட்ராக்டர்லாம் எனக்கு கிடைச்சிருக்குது, திட்டம் அப்ரூவ் ஆயிருக்குது, இப்பதான் ஏதோ அந்த கான்ட்ராக்ட் வேலையில நாலு காசு பார்க்கலாம் நினைச்சிட்டு இருக்கிறேன், இந்த சமயத்துல அதெல்லாம் இல்ல வைக்கலன்னு சொன்னேன்னா என்னையா நடக்கிற கதை, அதெல்லாம் முடியாது, இப்ப வேற உண்டியலெல்லாம் வச்சாச்சு, காசு நல்லா கொளிக்குது, அதெல்லாம் நிறுத்த முடியாதுன்ட்டாரு கான்ட்ராக்டர். அதே மாதிரி இங்க சாமி அண்ணா அத்தை கிட்ட போய் மேட்ரை சொல்லி எல்லாத்தையும் நிறுத்தலாம்னு கேட்கும்போது அந்த அம்மாவும் முடியாதுங்குது. ஏன்னா பக்கத்துல இருக்கிற அந்த பூக்கடை, பூ விற்கிறது, இந்த காப்பு கட்டுறது, குறி சொல்றது, அது எதிரி தம்மா நல்லா காசு பாக்குது போல. அதனால மன்னிச்சுக்க தம்பி, இதையெல்லாம் எதுவும் மாத்த முடியாது, சாமி இருக்குதா அப்படின்னு அத்தையும் கையை விட்டுட்டாங்க. என்ன பண்ணுன்னு தெரியாம இந்த பயம் முழிக்கிறான். தான் கடவுளா யாரை ஆக்கி விட்டோமோ அவரே தனக்கு கடைசியில ஆப்படிக்கிறாப்ல வந்து நிக்கிறாப்லேன்னு வருத்தப்படுறான். சரி, எல்லாத்தையும் தாண்டி இதை நிறுத்துறதுக்கு அவனுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சுங்க. அது என்னன்னா, அந்த கோயில் கட்டினாங்க இல்ல, அந்த இடம் சிட்டில இருக்கிற வேற ஒருத்தருக்கு சொந்தமான இடம். அதனால அந்த ஓனரை எப்படியே கண்டுபிடிச்சு இந்த மாதிரி அவர் இங்க கூட்டிட்டு வந்து பெரிய ரணகலப்படுத்திடலான்னு வந்திருக்கிறாப்ல. ஓனர் இங்க வந்துட்டாருங்க. யார் இடத்துல கொய்யால யாரா கோயில் கட்டுறது அப்படின்னு வந்து சத்தனம் பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறார். தான் இடம், இங்கெல்லாம் கோயில் கீழ ஒண்ணு இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் தூக்கி பிச்சு எறிஞ்சிருவேன் அப்படிங்கிறாப்ல. எல்லாம் ஐயா ஐயா ஐயான்னு வேணாம் வேணாங்கிறாங்க. செருப்பு காலோடைய மேல ஏறாரு. செருப்பு போட்டு கோயிலுக்குள்ள வரலாமான்னு கேட்டா, ஏன் இடம் தம்பி, எதை வேணாலும் போட்டு வருவேங்கிறாப்ல. எல்லாத்தையும் நான் தூக்கி தள்ள போறேன், இடிக்க போறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற அந்த பெல்ல தெரியாதனமா தட்டி போடுறாப்ல, இடிச்சு போடுறாப்ல. கோயிலுக்குள்ள வராதவர் கோயிலுக்குள்ள வந்துட்டார். பெல்ல அடிக்காதவர் மணியை அடிச்சிட்டார். அடுத்த நொடி பார்த்தா இவருக்கு போன் கால் வருதுங்க. போன் கால்ல அந்த பக்கத்துல பார்த்தா ரொம்ப நாளா குழந்தை இல்லாதவருக்கு இப்போ குழந்தை கிடைக்க போதான், பொண்டாட்டி முழுகாம இருக்காளாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு, நான் அப்பா ஆக போறேன் அப்படின்னு. ஆஹா, மகிமையோ மகிமை, வேண்டா வெறுப்பா கோயிலுக்குள்ள வந்ததுக்கே, வேண்டா வெறுப்பா மணியை அடிச்சதுக்கே எனக்கு நல்லது நடக்குதுன்னு சந்தோஷப்படுறாரு. அடுத்து இன்னொரு கால் வருது. இது என்ன காலியா அப்படின்னு பார்த்தா இவரோட இடத்துல கிரானைட் கல் இருக்குன்னு இப்ப தெரிய வந்திருக்குதான். நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன், எல்லாம் கடவுளோட மகிமைன்னு சொல்லி ஐயர்கிட்டயே காலில் விழுந்து ஆசீர்வாதம் ஆக ஆரம்பிச்சிட்டார். இது நியூஸ்ல காட்டு தீயா பரவுதுங்க. கோயிலை இடிக்க வந்தவர் கோயிலை இன்னும் சிறப்புப்படுத்துறதுக்கு காசு கொடுக்குறேங்கிறாராம் கோயில் கட்டுறதுக்கு. எப்படி கதை அப்படியே தலைகீழா மாறி போயிடுச்சு பாருங்க. கோயில் இன்னும் டெவலப் ஆயிடுச்சு. புலம்பிக்கிட்டு இருக்கிறான் இப்படி ஆயிப்போச்சேன்னு. அதே கோயிலை வச்சு ரெட்டி பொண்ணும் வேலைக்காரமா வராங்க. வலிஞ்சு வலிஞ்சு வெக்கப்பட்டுக்கிட்டே வேலைக்கார பொண்ணு பேசுது. இந்த பக்கம் காதலோட பேசிட்டு இருக்கிறா அவ ரெட்டி பொண்ணு. காதல் மலர்ந்துடுச்சோ என்னவோ. அடுத்து பார்த்தா டுவெண்ட்டி ஃபோர் பிளஸ் ஒரு நியூஸ் சேனல்ல இருந்து ஒரு அம்மா வந்திருக்குதான். இந்த கோயிலை பத்தி கவர் பண்ணணும்னு வந்திருக்காங்க போல. சரி, நியூஸ் சேனல்ல இது ஒண்ணுமே இல்லைங்கிற ரேஞ்சுக்கு நெகட்டிவா பேச வைக்கலாம்னு முடிவு பண்ணி கோயில்ல என்ன வேண்டி கேட்டாலும் நடந்துக்குங்கிறாங்க நண்பர்கள் அங்க இருக்கிறவங்க. என்ன வேண்டி கேட்டாலும் நடந்துருமா? ஏ நடந்துருமா? இங்க ஒருத்தவர் பாருங்க, கை கால் விழுந்து போய் கிடக்கிறார். இவர் இப்போ நல்லபடியா ஆகணும்னு சொல்லி இந்த ரிப்போர்ட்டர் அம்மா வேண்டிக்கிட்டு கோயில மூணு தடவை சுத்தி சுத்தி வருவாங்க. முழு மனதா வேண்டிட்டு வருவாங்க. உடனே வேண்டுதல் நடந்துருமா? அப்படி நடந்துருச்சுன்னா கோயில் இருக்கட்டும், ஒருவேளை நடக்கல கோயில் இடிச்சு தள்ளிடுவேன், அவ்வளவுதான். நியூஸ்லயும் இதை பத்தி நம்ம போடணும். ரெடி, வாயா வாயா கும்பிடுங்க, வாங்க வாங்கன்னா அந்த அம்மாவை அங்கே இங்கேயும் ஆட விட்டு சுத்தி மூணு தடவை சுத்த விட்டு வேண்டுதலை நடத்த விட்டு இன்னும் எந்திரிக்கல, அவ்வளவுதான், இனிமே இந்த கோயில் எதுக்கு, இந்த வண்டி எதுக்குன்னு இடிக்க போயிட்டாங்க. பார்த்தா கைகால விழுந்து கிடந்தவரு எந்திரிச்சு உக்காந்துட்டாரு. மீடியால வேற எல்லாத்தையும் நல்லா போக்கஸ் பண்ணி கவர் பண்றாங்க. எந்திரிச்சு நிக்கவே செஞ்சுட்டாரு. எல்லாம் சரியாயிருச்சு. ஐயா ஆத்தாவோ மகிமையே மகிமன்னு இன்னும் கோயில் பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. நியூஸ்ல காட்டு தீயா பரவ ஆரம்பிக்க நிறைய பேர் வந்து வந்து சாமி கும்பிட்டு போற ரேஞ்சுக்கு ஆயிப்போச்சுங்க. பிசினஸ் டெவலப் ஆகுது, அந்த கிராமமும் நல்லா வளர்ச்சி அடையுது, பயங்கரமா டெவலப் ஆகி போயிட்டு இருக்குது. ஆனா என்ன கூத்துனா ஆக்சுவலா அந்த மனுஷனுக்கு கை கால் விழுந்து போனதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லைங்க. மெடிக்கல் ஆல்ரெடி ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி வந்தப்போ எல்லாம் நல்லா தான் இருக்குது, மனசு வைக்கணும், தன்னால முடியும்னு நினைச்சாருன்னா அவர் பண்ணிடுவாருன்னு டாக்டர் சொல்லியிருப்பார் போல. இங்க இந்த சாமி மேட்டர்ல முடியுங்கிற அந்த நம்பிக்கை வந்துருச்சு. டப்புன்னு எந்திரிச்சு நின்ட்டாப்ல. நின்ன நேரம் டைமிங் தான் நம்ம பயலுக்கு அப்படியே உல்டாவா மாறி போச்சுங்க. கடைசியில இந்த கோயிலை கும்புறதுக்காக நம்ம பாய் கூட வந்திருக்கிறாரு. பாயை பார்த்ததும் பாயை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறான் நம்ம ஆளு. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல, அவன் எப்பேற்பட்ட மோசமானவன், ஒன்னா நம்பர் பொறுக்கி, அவனுக்கு நாம இங்க கோயில் கட்டி வச்சிட்டு இருக்கிறோம், நீங்களும் கும்புறதுக்கு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, கும்புறதுக்கு வரல தம்பி, உண்டியல்ல காசு போடுறதுக்கு வந்திருக்கிறேன். என்னதான் இருந்தாலும் அவன்கிட்ட இருந்து வாங்கின காசு இப்ப எனக்கு சேர்ந்துருச்சு, ஓரளவு சம்பாதிச்சிட்டேன். உண்டியல்ல அந்த பணத்தை போட்டுட்டா அவன் கூட எந்த கடனும் எனக்கு மிச்சம் இல்லைன்னு அர்த்தம். கடனை அடைச்ச அந்த திருப்தி எனக்கு, அதுக்காக காசு போட வந்தேன். ஆனாலும் இதுல ஒன்னும் தப்பு இல்ல தம்பி, மக்கள் எல்லாம் கடவுளா கும்பிடுறாங்க. அவன் உயிரோட இருக்கும்போது அவனை நரகாசுரனா நாங்க பார்க்கும்போது ஊருக்கு ஒரு நல்லது கூட நடந்தது கிடையாது. ஊருக்கே வட்டிக்கிறவங்கிட்ட பார்த்து எல்லாரும் கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு ஊருன்னு ஒரு பேர் இருந்தது. எல்லாரும் அவனை பார்த்து பயந்துகிட்டு இருந்தோம், வட்டி வட்டின்னு வந்துகிட்டு இருந்தோம். ஒரு பய ஊர் பக்கம் வரதில்லை, ஊர்ல இருக்கிற கடை தொழில் எதுவுமே நடக்கிறது இல்ல. இப்போ இவன் கடவுளான பிறகு ஊர்ல நிறைய பேர் வர்றாங்க போறாங்க, அதனால என் கடைக்கு நல்ல வியாபாரம் நடக்குது. இப்ப கடனை அடைக்கிற ரேஞ்சுக்கு காசு பார்த்துட்டேன், எனக்கு நல்லது. இங்க இருக்கிற பூக்கடை, வளையல் கடை, குறி சொல்றவங்க, பூசாரி, கான்ட்ராக்டர், பக்கத்துல வேற கான்ட்ராக்டர் வேலை அந்த நடந்துருச்சு பாருங்க, அந்த தண்ணி தொட்டி பாருங்க எவ்வளவு அழகா ஜெய்ஜாண்டிக்கா மேல நிக்குதுன்னு. கான்ட்ராக்ட் வேலை, கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை, அது இதுன்னு ஏகப்பட்ட வேலைகள் வந்து ஊரே சந்தோஷமா இருக்குது, ஊரே நல்லா இருக்கு அப்படிங்கிற நிலைமையில இல்லாத கடவுளை நம்புறதும் தப்பு இல்ல. நம்பிக்கை தான் தம்பி கடவுள். கள்ள கடவுளா நினைச்சா என்ன, இல்ல இந்த அரக்கனை கடவுளா நினைச்சா என்ன, நல்லது நடக்குதுல விடுகழுதைய அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுறாருங்க. அன்னைக்கு பயங்கரமா இடி இடிச்சிட்டு இருக்குது. நம்ம பையன் ஓவரா சரக்கு போட்டுட்டு கடைசியில நமக்கே பாயே இவ்வளவு அட்வைஸ போட்டாரே, நம்ம வாழ்க்கையவே கெடுத்துட்டாப்லயே. ரெட்டி வேற பாத்துட்டு முறைச்சிட்டே போயிருப்பாப்ல, இனிமே உனக்கு பொண்ணு இல்லைங்கிற அப்பல பார்வையில பாத்துட்டு போயிருப்பாரு. கொய்யால இந்த கோயில் இருந்தாதானேன்னு சரக்கு அடிச்சு அந்த சரக்கு பாட்டில அடிச்சு தூக்கி கொளுத்தி விட்டாங்க. மொத்தமும் பத்தி எரியுது, கோயில் பத்தி எரியுது. ஐயோ ஐயோ அப்படின்னு ஊர்க்காரங்களாம் ஓடியாந்து ஓடியாந்து அந்த கோயிலை காப்பாத்த முயற்சி பண்றாங்க, தண்ணியை அணைக்க முயற்சி பண்றாங்க. எவ்வளவு முயற்சி பண்ணு ஒன்னும் வேலைக்காலங்க. மொத்தமும் பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. இவனும் போதையிலிருந்து கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தெளிஞ்சிட்டான். தெளிஞ்சு பார்த்தா ஊரே கதறி கதறி அழுகுது. ஐயோ தப்பு நடந்துருமோ, ஐயோ கோயில் எரியுதே அப்படின்னு எல்லாம் கதறத பார்த்து, எல்லாரும் அழுகிறத பார்த்து, எல்லாரும் இவ்வளவு சீரியஸா அதை நினைச்சிட்டு இருக்கிறத பார்த்து இவனே ஒரு செகண்ட் ஆடி போறான். அப்புறம் பாய் சொன்னதெல்லாம் நினைச்சு பாக்குறான். நம்பிக்கை தான் எல்லாமே இல்ல, அந்த நம்பிக்கையை நம்ம அழிக்க முயற்சி பண்ணிட்டோமோன்னு இவனுக்கும் புரிய வருது. இவனும் தண்ணி எடுத்துட்டு கொண்டு போய் ஊத்துறான், அணைக்க பாக்குறாங்க. ஐயோ தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோமேன்னு புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்துல அவனே கையெடுத்து கும்பிடுறான், அப்படியே ஆண்டவா தயவு செய்து இந்த நெருப்பை அணைச்சிரு, காப்பாத்து அப்படின்னு கடைசியா ஒரு கும்பிடு கும்பிடுவாங்க. கடவுள் இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்கிறவனே இப்போ கையெடுத்து கடவுளே நெருப்ப அணை அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறதும், தன்னை மன்னிச்சிருன்னு வேண்டி கேட்டுக்கிறதும் அதையே ஊர்க்காரங்க ஆச்சரியமா பாக்குறாங்க. ஆனா அந்த நொடி அங்கதான் ஒரு சர்ப்ரைஸ். அவன் சரக்கடிச்சு போட்ட பாட்டிலு இப்ப மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு கேக்குறத வச்சு இவன் தான் நெருப்பை பத்த வச்சிட்டான், இவனை உயிரோட விடக்கூடாதுன்னு ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து இவனை அடிக்க ஆரம்பிக்க வந்துட்டாங்க. அப்பதான் இவனையும் காப்பாத்தணும், அங்க எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்பையும் அணைக்கணும். விட்டா அந்த நெருப்பு பக்கத்துல இருக்கிற வீடுகளுக்கெல்லாம் பரவுனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. என்னடா ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தா பக்கத்துல இவங்க பாருங்களேன், அந்த சும்மா ஒரு ஒரு சொம்புலையோ இல்ல ஒரு ஒரு பானையிலையும் கொண்டு வந்து தண்ணியை ஊத்துனா எங்கிட்ட அணையும்? பக்கத்துல இவங்க கட்டினா இல்ல அந்த தண்ணி தொட்டி, அந்த தண்ணி தொட்டியே அந்த சமயத்துல மொத்தமா விருவிட்டு உடஞ்சு மொத்த தண்ணி அப்படியே அந்த கோயில் மேல பாயும் போது குபு குபுன்னு எரிஞ்சுக்கிட்டு இருந்த நெருப்பு முக்காவாசி அணைஞ்சு போச்சுங்க. அதே மாதிரி அந்த ஸ்பிரிங்கு ஸ்டாண்டுல இருந்த ஸ்பிரிங்கு தூக்கி அடிச்சிருக்கும் போல தண்ணி வந்த ஃபோர்ஸ்ல அப்படியே வண்டி ஸ்டேஜ்ல இருந்துகிட்டு இருந்த வண்டி தரையில வந்து நிக்கும். எல்லாரும் பார்த்துட்டு ஆஹா ஆஹா நெருப்பு அணைச்சிட்டாரு, வண்டிக்கும் ஒன்னாகல, ஊரை காப்பாத்துறவருக்கு தான் கோயிலை காப்பாத்த தெரியாதான்னு மறுபடியும் சாமியா கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இவனை காப்பாத்துறதுக்காக அவரே தண்ணியை ஊத்துனாப்புல நினைச்சுக்கிட்டு இவனையும் எதுவும் செய்யாம விட்டுட்டாங்க. சோ கோயில் ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் பண்ண முடியல, நல்லா தான் இருக்குது. நம்ம ஹீரோயின் கூட வந்து மக்களோட நம்பிக்கை அளிக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். இப்ப கூட பாருங்களேன், அந்த தண்ணி தொட்டி உடஞ்சது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? கான்ட்ராக்டர் காசு பார்க்கணுங்கிறதுக்காக தரம் இல்லாம கட்டியிருந்தார். ஆனா அது சரியான சமயத்துல உடஞ்சு இந்த நெருப்பை அணைச்சதுனாலதான் கான்ட்ராக்டர் இப்ப யாருமே குத்தம் சொல்லல. கடவுளே தண்ணி தொட்டியை உடைச்சு நெருப்பு அணைச்சிட்டு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. தப்பான டைமிங்ல, நெருப்பே இல்லாத டைமிங்ல மட்டும் அது உடஞ்சு தண்ணியெல்லாம் வெளியில உடஞ்சு போயிருந்தா, தண்ணி தொட்டி நொறுங்கி இருந்தா தரம் இல்லாம கட்டியிருக்கிறான்னு சொல்லி கான்ட்ராக்டரையே அடிச்சு நொறுக்கியிருப்பாங்க. பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும். தன்னை காப்பாத்துறதுக்காகத்தான் சரியான சமயத்துல அந்த தண்ணி தொட்டி உடஞ்சிருக்குன்னு கான்ட்ராக்டர் இனிமே நான் கரெக்டா இருப்பேன்னு அங்க முடிவு பண்ணியிருக்கிறார் போல. அதை பத்தி எல்லாம் இவன் நான் காதலிக்கிட்ட சொல்லி ஊரு நல்லா இருக்குதுன்னா கடவுள் இருக்குன்னு கொய்யால நினைச்சிட்டு போக வேண்டியதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாப்ல. நண்பர்கள்ட்ட போய் பேசினா நண்பர்கள் சரியா பேசுறது இல்ல. அத்தை கிட்ட பெரியப்பட்ட போய் பேசினா கூட தெரிஞ்சோ தெரியாமலையோ இல்லாத கடவுளா இருக்கிறதா ஆக்கிட்டோம். இப்போ அவர் கடவுளா இருக்கிறனாலதான் நாம எல்லாம் நல்லபடியா இருக்கிறோம், அது அப்படியே மெயின்டைன் ஆகட்டும் அப்படிங்கிறாப்ல பேசுறாங்க. அடுத்து பாருங்க, சொன்னபடி அந்த வேலைக்காரியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நம்மால் ரெடி ஆயிட்டார். முதல் ரெடி கிட்ட போய் நான் நீங்க சொன்ன அந்த வேலையை என்னால பண்ண முடியல, நான் மட்டும் இல்ல அந்த கோயிலை நினைச்சா இனிமே யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, மக்களோட நம்பிக்கையை அவ்வளவு சம்பாதிச்சிருச்சு, இனிமே ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, உங்க வேலைக்கார பொண்ணையே நான் கட்டிக்கிறேன், உங்க பொண்ணு வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டார். கல்யாணத்துக்கு தயாருன்ட்டார். இந்த பக்கம் வேலைக்கார பொண்ணு இந்த நகையை போட்டுக்கட்டுமா, கல்யாணத்துக்கு ரெடி ஆகிக்கிட்டுமான்னு பேச ஹீரோயினோட முகம் ஒரு மாதிரியா மாறுது. கல்யாணத்துக்கு மாப்பிள்ள ரெடியாகி வந்து உக்காந்துட்டார். பொண்ணு இப்போ ரெடியாகி வரணும். பொண்ணு வந்துருச்சுங்க. ஆனாலும் ஹீரோயினோட முகத்துல இருக்கிற அந்த கவலை, ஹீரோ முகத்துல இருக்கிற அந்த கவலை, இதையெல்லாம் பார்த்துட்டு எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னுச்சு. ஊர்க்காரங்களாம் சேர்ந்து நம்ம மாப்பிள்ள கூட சேர்ந்து எதுக்கு வேணாம் அப்படின்னு கேட்டா ஓப்பனா சொல்ல முடியுமா என்ன, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா இருக்கும்ட்டு. அதுக்கு பதிலா வட்டிக்கு விடுறவரோட பேரு அப்பனா, அப்பண்ண சாமி என் கனவுல வந்துச்சு, இந்த கல்யாணத்தை பண்ணாத அப்படின்னு கோவப்பட்டுச்சு. ஏன்னா அவர் உயிரோட இருக்கும்போது இந்த கல்யாணத்தை எதிர்ப்பு தெரிவித்தவர், செத்துட்டோங்கிறதுனால கல்யாணம் பண்றீங்களான்னு என்ன கேட்டுச்சு. அவரை எதிர்த்து எப்படிமா கல்யாணம் பண்றதுன்னு ஒரு பிட்ட போட்டுச்சு பாருங்க. அவ்வளவுதாங்க, ஊரே ஒண்ணு சேர்ந்து கல்யாணத்தை வேணான்னு முடிவு பண்ணிடுச்சு. கல்யாணம் இனி நடக்க போறது இல்ல, ஏதோ அந்த அம்மா பாவமேனு விட்டு கொடுத்ததுனால நல்லா நடந்துச்சு. அதே சமயம் இங்க பார்த்தா ரெட்டி பெரிய சேட்டை பண்றதா நியூஸ் கேட்டு எல்லாம் ஓடியாராங்க. இங்க ஊர்க்காரங்க எல்லாம் கோயில்ல என்னடான்னு பார்த்தா கையில துப்பாக்கி எடுத்துட்டு வந்து இது கோயிலாக்கம், இவன் கோயில் கடவுளாக்கம், கொய்யால எதை விட மாட்டேன், எல்லாத்தையும் அழிக்க போறேன், இந்த கடவுள் இது எல்லாம் போய் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிறத நான் ப்ரூவ் பண்ண போறேன் அப்படிங்கிறாப்ல. இறக்கடா வண்டியன்னு வண்டியை இறக்கி புல்லட் வண்டியை எடுத்துட்டு இவர் கிளம்பி போயிட்டே இருக்கிறார். இந்த வண்டி அழிஞ்சாதான் எல்லாமே அழியும்னு சொல்லிட்டு தான் கிளம்பி போயிட்டு இருக்கிறார். எல்லாத்துக்கும் காரணம் இந்த வண்டி தான். எங்க வண்டியை கொண்டு வந்திருக்கிறான்னு பாருங்க. அந்த ஊரோட எல்லையில ரயில்வே ட்ராக் போகும்ல, அந்த ட்ராக்ல போய் நடுவுல வண்டியை நிப்பாட்டிட்டார். இந்த பக்கம் வண்டியை காப்பாத்துறதுக்கு ஒருத்தரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு துப்பாக்கியை வேற எடுத்துட்டு வந்துட்டாரு. கேட்டு போட்டாங்க. நீங்க சொல்றாப்ல அப்பண்ண சுவாமின்னு கடவுளா இருக்கிற பட்சத்துல தான் கோயிலை காப்பாத்திக்க தெரிஞ்சவனுக்கு தான் வண்டியை காப்பாத்திக்க தெரியாதா? இந்த அருக்கு வண்டி இப்ப ட்ரெயின் வரப்போது, மோத போது, சுக்கு நூறா அந்த வண்டி உடைய போகுது. அப்போ உங்க நம்பிக்கையை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. உங்க மூட நம்பிக்கைக்கு ஒரு அளவே இல்லைல்ல. கண்ணை திறந்து பாருங்கடா, உங்க அப்பன சாமியோட பைக்கு என்ன ஆக போகுதுன்னு பாருங்கடா பாருங்கடா அப்படின்னு சொல்றாரு. வண்டியும் படு வேகமா வந்துட்டு இருக்குங்க. பக்கத்துல வந்துருச்சுங்க. அந்த வண்டி வர்ற அந்த அதிர்வு கிடு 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 கிடுன்னு ஆடும்ல அந்த ரயில்வே ட்ராக்கு. ஏற்கனவே சைடு ஸ்டாண்டில் அந்த சாரி மெயின் ஸ்டாண்ட் அந்த ஸ்ப்ரிங் அப்படி இருக்கும். அந்த கிடுகிடு அந்த அதிர்வுல ஸ்ப்ரிங் அப்படி தூக்க ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டா ட்ரெயின் மோத வரதுக்குள்ள வண்டி அப்படி ஒரு பெல்ட் அடிக்கும் பாருங்க. ஸ்ப்ரிங் ஓவரா துடிக்க ஆரம்பிக்க ஸ்ப்ரிங் கலண்டு போய் விழுகுதுங்கிட்டு அப்படியே வண்டி குட்டிக்கரணம் அடிச்சு கப்புன்னு போய் நிக்கும். ஊருக்காரங்கெல்லாம் பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. வண்டி அப்படியே கம்பீரமா நிக்குது. ரயில்வே ட்ராக்ல இருந்து நாலடி தள்ளி போய் நிக்குது. ஊரே அதிசயமா பாக்குது, கடவுள் இருக்காருப்பா, அப்பனசாமி இருக்காருப்பான்னு. ஆனா இந்த அதிர்ச்சியை பார்த்து அந்த நொடியே ஹார்ட் அட்டாக்ல ரெட்டி போய் சேர்ந்துட்டார். Yes, Reddy is no more, இறந்து போயிட்டாப்ல. அப்படியே சில வருடங்களுக்கு பிறகுன்னு பாக்குறோம். பார்த்தா அந்த ரைஸ் மில்லுக்கே ஓனர் ஆயிட்டார் நம்ம ஹீரோ. ரெட்டி பொண்ணையே கல்யாணமும் பண்ணிக்கிட்டார். அவங்களுக்கு இப்போ அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற ரேஞ்சுக்கு ஒரு குழந்தையும் வந்துருச்சுன்னா பாத்துக்கங்களேன். எல்லாம் எதிர்பார்த்தாப்புல நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. ஹீரோவும் எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை கிடைச்சிருச்சு. இவனும் எதிர்பார்க்காத அந்த மரியாதை, ஊர்ல பெரிய மனுஷன் ஒரு கௌரவம், இதெல்லாம் எதிர்பார்த்தா அது எல்லாமே கிடைச்சிருச்சு. இவனும் அப்பன சாமியை சாமியா கும்பிட ஆரம்பிச்சிட்டான். இப்ப கோயிலுக்கு கும்பிடுறதுக்காக வந்திருக்கிறான். வந்து பார்த்தா கோயிலே கட்டிட்டாங்க பாத்துக்கங்க. ஜே ஜேன்னு எவ்வளவு மக்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஆயிப்போச்சுங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம வேலைக்கார பொண்ணு என்னாச்சு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அவன் மாடலிங் ஆயிட்டாலாம். மேகசின்லயே ஃப்ரண்ட் பேஜ்ல வர ரேஞ்சுக்கு பெரிய ஆள் ஆயிட்டா போல. சோ எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க, எல்லாருமே நல்லபடியா இருக்கிறாங்க, ஊரே நல்லா இருக்குது. இந்த கோயில் வந்ததுனால ஊரோட பொருளாதாரமும் கூடி இருக்குது, எல்லாரோட பிரச்சனையும் கூடி இருக்குது. இப்ப சொல்லுங்க, உங்ககிட்டயே கேக்குறேன், இவ்வளவு மோசமான ஒருத்தவனை இப்ப கடவுளா கும்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, இதை இப்ப இவங்க நிறுத்தணுமா? இல்ல ஊரோட பொருளாதாரம் நல்லா இருக்குது, ஊர்க்காரங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, கழுதை இருந்துட்டு போகட்டும்னு விட்டுறது நல்ல முடிவா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. டெஃபினட்டா எல்லா கமெண்ட்டையும் படிச்சு பாக்குறேன். நல்ல கமெண்டா இருந்தா பின் செய்யப்படும். அப்புறம் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. இப்போ நான் பேசும்போது கூட என் ஸ்கிரீன்ல வரும். விருப்பப்படுறவங்க கிளிக் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த சேனல்ல என்ன வீடியோ போட்டாலும் அதோட யூடியூப் லிங்க் நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல போறது வழக்கம். ஸோ நீங்களும் சேனல் வைஸ் தேட தேடாம நம்ம வாட்ஸ்அப்லேயே எல்லாத்தையும் பார்த்துக்க முடியும். ஓகே, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.